வணக்கம் friends, welcome back to Shining Star channel. நாகதாளி பழத்தின் மருத்துவ குணங்கள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நாகதாளி பழத்தை சப்பாத்தி கள்ளி பழம் என்று சொல்லுவார்கள். முந்தைய காலத்தில் வேலிக்காக இந்த சப்பாத்தி கள்ளியை நட்டு வளர்த்திருப்பார்கள். இதற்கு தண்ணீர் தேவையில்லை. வறண்ட நிலங்களில் ஆடு மாடு மேய்க்கும் போது நாவறட்சிக்கும் வெயிலில் ஏற்படும் உடல் சோர்வை போக்கவும் உஷ்ணத்தை குறைக்கவும் இந்த பழம் உதவி புரியும். ஓடைகளில் தேங்கியிருக்கும் அசுத்தமான நீரை நன்னீராக மாற்ற சப்பாத்தி கள்ளியின் மடலின் உள்ளே இருக்கும் ஜெல்லை எடுத்து கலங்கிய அசுத்தமான நீருடன் கலந்து வைக்க சிறிது நேரத்தில் சுத்தமான நீர் கிடைக்கும். கழிவுகள் வீழ்படிவாக கீழே இருக்கும். இந்த பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வர இதில் இருக்கும் மிகையான பொட்டாசியம் இதய துடிப்பை சீரடைய செய்யும். இதயத்தில் அடைப்பு இருந்தாலும் சரி செய்துவிடும். இந்த தண்ணீரை குடிக்கும்போது உடலானது பெரும் ஆற்றலை பெறுகிறது. நாகதாளி பழத்தில் கால்சியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் போன்ற சத்துக்களும் உயர்தரமான நார்ச்சத்தும் நிறைந்துள்ளது. இதில் வைட்டமின் ஜி மிகவும் அதிகமாக இருக்கும். இந்த பழத்தால் உயர் இரத்த அழுத்தத்தால் வரும் மாரடைப்பை தவிர்க்க முடியும். மேலும் கருமுட்டை வளர்ச்சி சீராகும். குழந்தையே இல்லை என்று நீண்ட நாட்களாக காத்திருப்பவர்களுக்கு இந்த பழம் நிச்சயம் ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். குங்குமப்பூவை விட இந்த நாகதாளி பழம் சிறந்தது. வாரத்தில் 3 முறை இந்த பழத்தை சாப்பிட்டு வந்தால் கர்ப்பப்பையில் இருக்கும் நீர்க்கட்டிகள் தானாக அழிந்துவிடும். இதை சாப்பிடும் தாய்மார்களுக்கு பிறக்கும் குழந்தைகள் சிவப்பாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த பழங்களை குழந்தை பேருக்காக பெண்களும் ஆண்களும் சாப்பிட்டு வரும்போது மற்ற எந்த விதமான இனிப்பான பொருட்களும் சாப்பிடக்கூடாது. டீ, காபி கட்டாயம் தவிர்க்கப்பட வேண்டும். நடைப்பயிற்சி கண்டிப்பாக மேற்கொள்ள வேண்டும். மேலும் இந்த பழம் கக்குவான் நோய், புற்றுநோய்களை குணமாக்கும் சக்தி வாய்ந்தது. சப்பாத்தி கள்ளியின் பசையை மேல் பூச்சாக பயன்படுத்தி வீக்கத்தை போக்கலாம். உடலில் ஏற்படும் கட்டிகளுக்கு இந்த மடலின் உள்ளே இருக்கும் சோற்றுடன் குவாட்ஸ் எனப்படும் வெள்ளைக்கல்லை அரைத்து கட்டிகளின் மீது பற்று போட கட்டிகள் கரைந்துவிடும். இந்த பழத்தை சாப்பிட்டு வர குரல் வளை, பித்தப்பை, மலக்குடல் சார்ந்த அனைத்து குறைபாடுகளும் நீங்கும். காச இருமலும் இரத்தம் கக்குதலும் தீரும். இது ஞாபக மறதிக்கு அருமருந்தாக இருக்கிறது. இந்த பழம் சாப்பிடுவதால் கண் பார்வை கூர்மையாகிறது. இதில் இருக்கும் உயர்தர நார்ச்சத்தால் உடலில் இருக்கும் தேவையற்ற கொழுப்புகளை கரைத்து உடல் பருமனை குறைக்கிறது. மேலும் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துகிறது. இந்த பழத்தின் மேற்பகுதியில் நிறைய முட்கள் இருக்கும். இது முள்பூ ஆகும். இந்த முள்ளை ஒரு கல்லில் வைத்து தேய்த்து முட்களை ஒரு துணியால் துடைத்து போக்கிவிட வேண்டும். இதன் பழுத்த பழத்தின் மேல் பகுதியை கை கொண்டு பிரித்தெடுக்கும் போது அதனுள் முதலில் ஒரு தொண்டை முள் சற்று பெரிதாக இருக்கும்.
அதை எடுத்துவிட்டு உள்ளிருக்கும் சிவப்பு நிற சதை பகுதியை சாப்பிட வேண்டும். இது ஒரு தித்திப்பு புளிப்பு கலந்து மிகவும் சுவையாக இருக்கும். இயற்கை கொடுத்த இந்த சப்பாத்தி கள்ளிப்பழம் கிடைக்கும்போது முறையாக முள்ளை நீக்கி சாப்பிட்டால் நிறைய நோய்களை குணப்படுத்த முடியும். இந்த பழத்தை பற்றி அறியாமலே சாப்பிட்டவர்கள் நோய் நொடியின்றி வாழ்ந்திருக்கிறார்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்பாத்தி கள்ளி பழம் பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கணுன்னா நம்ம ஷைனிங் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.